Om Akara Mudhalvaa Potri. ஓம் அணுவிற்கணுவாய் போற்றி. ஓம் ஆனை முகத்தோய் போற்றி. ஓம் ஆனை முகத்தோய் போற்றி. ஓம் ஆனை முகத்தாய் போற்றி. ஓம் இந்திரன் இளம்பிறை போற்றி. ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி. ஓம் உமையவள் மைந்தா போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி. ஓம் எருக்கினில் இருப்பாய் போற்றி. ஓம் ஐங்காரனே போற்றி. ஓம் ஒற்றை கொம்பனே போற்றி. ஓம் கற்பக களிற்றே போற்றி. ஓம் ஐங்காரனே போற்றி. ஓம் ஒற்றை கொம்பனே போற்றி. ஓம் கற்பக களிற்றே போற்றி. ஓம் பேழை வயிற்றாய் போற்றி. ஓம் பெரும்பாரக் கோட்டாய் போற்றி. ஓம் வெள்ளி கொம்பனே விநாயகா போற்றி. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம் செல்வ கணபதியை போற்றி போற்றி.